ஹாய் நண்பா நண்பீஸ், ஒரு முக்கியமான அப்டேட்டு. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, ரிட்டயர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு. என்னடா இதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நாட்டில் இல்லைங்க, வேறு வேறு ஒரு நாட்டில் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான விஷயம்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பணியாளர்கள்லாம் ஓய்வு பெறக்கூடிய வயதை அறுபத்தி நாலாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் அகெயின் பணியமர்த்தப்படும் வயசுக்கான உச்சவரம்பு அறுபத்தி ஒன்பதாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க நம்ம சிங்கப்பூர் அரசாங்கம். சிங்கப்பூர் நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம், இது ஒரு சின்ன நகரம் தான். ஸோ இங்கே வந்து இந்த மலாய், அப்புறம் தமிழ், சீனம், ஆங்கிலம், ஸோ இதெல்லாம் பேசக்கூடிய மக்கள்லாம் வசிக்கிறாங்க. இங்கே குடும்ப கட்டுப்பாட்டு நடைமுறைகள் அமல் இருக்குது. அதுக்கப்புறம் மேரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா, இங்கே அதிகமாக வந்து தள்ளி போடுவாங்க. திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறாங்க. இது மாதிரி காரணங்களால் இளைஞர்கள் காட்டிலும் முதியவர்கள் எண்ணிக்கையும் வந்து அதிகமாக இருக்காம். ஸோ இதனால் உடல் உழைப்புக்கு ஆள் கிடைக்கிறதுல ரொம்ப சிரமம் ஏற்படுதாம். இந்த சூழலில் தான் பார்த்தீங்கன்னா, இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அந்த அரசாங்கம். இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாக இருக்குது. அப்புறம் மீண்டும் பணியமர்த்தப்படக்கூடிய வயசு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாக இருக்குது. ஸோ இனி புதிய விதியின்படி பார்த்தீங்கன்னா, இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அறுபத்தி நாலாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அப்புறம் மீண்டும் பணியமர்த்தப்படுவோருக்கான வயசு பார்த்தீங்கன்னா உச்சவரம்பை வந்து அறுபத்தி ஒம்போதாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, அறுபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் அவர்கள் பணியாற்ற முடியும். இந்த உத்தரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து அமலுக்கு வரப்போதான். ஸோ அதே போல் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அகெயின் இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அறுபத்தஞ்சா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் மறு பணியமர்வு செய்யப்படுவதற்கான வயது உச்சவரம்பு பார்த்தீங்கன்னா எழுபதா இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அந்த நாட்டை பார்த்தீங்கன்னா என்னதான் வயசு அதிகமானாலும் பொருளாதார நலன் கருதி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வேலை செய்யவே வந்து விரும்புகிறாங்களாம். அவங்களுக்கு வந்து வேலை அளிப்பதன் மூலமாக பொருளாதாரமும் மேம்படும் சொல்கிறாங்க. அவங்களுடைய பணி அனுபவம் நிறுவனங்களுக்கும் பேருதவியாக இருக்கும்ட்டு அரசாங்கம் கருதுறாங்க. அரசாங்கத்தோடைய இந்த திட்டத்தின்படி யார் யாரெல்லாம் வயதானவங்களை வந்து ஹையர் பண்ணுறாங்களோ, அதாவது பணியமர்த்துறாங்களோ, அந்த நிறுவனங்களுக்கு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா மானிய நிதி உதவியும் வழங்கப்படும் சொல்கிறாங்க. அதாவது அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் பகுதி நேர வேலைக்கு முதியவர்களை வந்து பணியமர்த்தக்கூடிய நிறுவனங்களுக்கு நிதி உதவி வழங்கப்படும் சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம் வயதானவர்களை வந்து பணியமர்த்துறாங்களோ அந்த நிறுவனங்களுக்கு இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் மானியம் வழங்கப்படும்ட்டு அந்த நாட்டு அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் இதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணால் என்ன நடக்கும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.